முழு பட்ஜெட் தாக்கல் செய்யாததற்கு யார் காரணம் என்பது குறித்து விளக்கம் அளிக்க கோரி புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமார், விவரங்கள் என்ன?
புதுச்சேரி சட்டப்பேரவையில் முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்யாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டம் தற்போது சட்டப்பேரவை மைய மண்டபத்தில் கூடியிருக்கிறது. காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருக்குறள் வாசித்து சபாநாயகர் செல்வம் இந்த கூட்டத்தை துவக்கினார். தொடர்ந்து புதுச்சேரியினுடைய முன்னாள் அமைச்சர் ப கண்ணன், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன், பங்காரு அடிகளார், கம்யூனிஸ்ட் தலைவர் சங்கரையா, தமிழக முன்னாள் ஆளுநர் பாத்திமா பீபி மற்றும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரியினுடைய அடுத்த ஐந்து மாதங்களுக்கான பட்ஜெட்டானது முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். அது ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை ஐந்து மாதத்திற்கான அரசின் செலவினங்களுக்காக நான்காயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்கு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் தாக்கல் செய்தார். முதலமைச்சர் ரங்கசாமி இந்த பட்ஜெட்டை பேரவையில் தாக்கல் செய்யும் போது முழு பட்ஜெட்டை ஏன் தாக்கல் செய்யவில்லை, இது புதுச்சேரி மக்களுக்கு செய்யும் துரோகம், மத்திய அரசுக்கு இணக்கமான ஒரு கூட்டணி அரசு புதுச்சேரியில் உள்ள போது முழு பட்ஜெட்டை கூட பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது, இதற்கு யார் காரணம், ஆளுநர் காரணமா என பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா சரமாரியாக கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேரவையில் முதலமைச்சர் பதில் அளிக்காத நிலையில் பேரவையில் இருந்து திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் காரசாரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேரவையில் இருந்தும் வெளிநடப்பு செய்து தற்போது புதுச்சேரி சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முழு பட்ஜெட் தாக்கல் செய்யாததற்கு காரணத்தை கேட்டு திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையில் இருந்து தற்போது வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் வருவதையொட்டி மார்ச் மாதத்தில் வழக்கமாக முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நிலையில் பாராளுமன்ற தேர்தல் காரணமாக அடுத்த ஐந்து மாதங்களுக்கான இந்த இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது பேரவையில் தாக்கல் செய்து வருகிறார். நான்கு குறிப்பாக நான்காயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்கு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான இந்த இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது பேரவையில் தாக்கல் செய்து வருகிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.